Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் cleaning video தான் பார்க்க போகிறோம். அதோட கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி வீடியோவில் கொடுக்க போகிறேங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து கிச்சனில் உள்ளே இருக்க சிங்க்கு, அதாவது அது வந்து கிரானைட் சிங்க்கு, அது க்ளீன் பண்ணுறது நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே வந்து அது ரொம்ப நல்லாயிருக்கு, யூஸாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நிறைய பேர் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, ஸ்டீல் சிங்க்குக்கு இதே யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் சொல்கிற மாதிரி வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஆனால் வந்து ஸ்டீல் சிங்கில் வந்து தேங்காய் எண்ணெய் தடவக்கூடாதுங்க. தேங்காய் எண்ணெய் தடவுனா அதில் வந்து கொஞ்சம் வளவளப்பாக அப்படியே நிற்கும். ஸ்டீல் சிங்க் வந்து சாதாரணமாக நம்ம விம் லிக்விடு, சோப் ஆயில் இந்த மாதிரி போட்டு நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம், அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் இந்த உப்பு காகிதம் வச்சு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இந்த உப்பு காகிதம். இது வந்து பெயிண்டர் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம சிங்க்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸ்டீல் சிங்கில் யூஸ் பண்ணீங்க, பீங்கான் வாஷ் பேஷன் இந்த மாதிரி இடத்துலலாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும். அதனால் இதை யூஸ் பண்ணக்கூடாது. நான் இப்போ இதை அப்பப்போ வந்து இந்த சிங்க்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த கடப்பக்கல் சிங்க்கு தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு வந்து இந்த ஷீட்டை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், சிங்க் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை அந்தளவுக்கு. அப்படியே அங்கங்கே அங்கங்கே கரை கரையாக இருக்குது. இது எல்லாமே அப்படியே ஒயிட் கலராக பாருங்கள். இந்த சஃபீனா வைக்கிறது இது எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் அப்பப்போ செய்வேங்க. இப்போ சமயத்தில் என்னால் கொஞ்சம் முடியல, கால் வலி, அதனால் பண்ண முடியல. என்னதான் நம்ம வந்து ஹெல்ப்புக்கு வச்சுருந்தாலும் அது வந்து நம்ம செஞ்சாதாங்க நமக்கு வந்து திருப்தியாகும் இல்லைங்களா? எனக்கு அந்த மாதிரி தான். அதனால் நான் அப்பப்போ இதெல்லாம் பண்ணிக்குவேன். பாருங்கள், சஃபீனாவும் சோப்பும் போட்டு வச்சுருப்பேன். அதுவுமே இப்போ சமயத்தில் நான் வராதனால இந்த அளவுக்கு அப்படியே நஞ்சு போகிற வரைக்கும் விட்டுட்டாங்க. இதையுமே நான் வந்து இப்போ தூக்கி போட்டுட்டு வேறு மாற்ற போகிறேன். இதையும் சுற்றிலும் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ க்ளீன் பண்ணிடலாங்க. வெளியிலையுமே நல்லா தேய்ச்சிக்கணும். காலியாகும்போது நான் வந்து பாத்திரத்தையே அப்படியே தேய்ச்சி வச்சுருவேன். அப்போ தான் வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியுங்க. ஸ்க்ரப்பர் போடுறதுலையுமே ஒரு டிப்ஸுங்க. நம்ம நைட்டு பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காத்தோட்டமான இடத்துல வச்சு நல்லா காய வச்சுட்டு மறுநாள் யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்குங்க. இந்த உப்பு காகிதத்தை லேசாக நனைச்சிட்டேங்க. நனைச்சிட்டு இந்த இடமெல்லாம் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், நமக்கு தேய்க்கும் போது இந்த கரையெல்லாம் அப்படியே வர்றது தெரியும். தெரியுதா உங்களுக்கு? இதையெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு ஆக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வேலை செஞ்சு தான் ஆகணுங்க. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரையாக இருக்குது, உங்களுக்கு தெரியும். ரொம்ப கரையாக இருக்குது. இதையெல்லாம் கொஞ்சம் அழுத்தி தான் தேய்க்கணுங்க.
அதே மாதிரி ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், இந்த ஓரத்தில் வந்து எவ்வளோ வளைஞ்சிருக்கு பாருங்களேன். இதையெல்லாம் நான் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேங்க. கை வச்சாதான் கண்ணாடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். எந்த பொருளுமே வந்து சுத்தமாக வச்சுருந்தா அதோட மதிப்பே தனிதாங்க. நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து வீட்டில் இருக்க பெண்கள் தான் அதுக்கான முயற்சியை செஞ்சு வீட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு முறை வாஷ் பண்ணி விட்டுறேன், மறுபடியும் பார்க்குறேன். மறுபடியும் கொஞ்சம் கரை இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம தேய்ச்சிக்குவோம். ஓரளவுக்கு போயிருக்கு, இருந்தாலும் இந்த கார்னர்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. இதுக்கு வந்து நான் ஸ்காட்ச் பிரைட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து வச்சே தேய்க்கிறேன். இதில் ஒன்றும் சஃபீனாவோ சோப்போ அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்கலைங்க. நான் ஃபைனலாக கொஞ்சம் விம் லிக்விட் சேர்த்துக்க போகிறேன், அவ்வளோதான். ஸ்லாபுக்கு மட்டும் இப்போ கொஞ்சமாக விம் லிக்விட் விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த டைல்ஸ்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா இந்த உப்பு காயத்தில் வந்து நல்லா அழுக்கு போகுது. என்ன கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறதால கொஞ்சம் கை வலிக்குது. இருந்தாலும் சுத்தமாகணும் அப்படின்னா நம்ம அதையெல்லாம் பார்க்காம செஞ்சு தான் ஆக வேண்டியிருக்குங்க. தேய்க்கும் போதே அதுலேருந்து வர்ற அழுக்கு தெரியுது பாருங்க. இப்போ டைல்ஸையுமே ஓரளவுக்கு தேய்ச்சி விட்டேங்க. நான் இன்றைக்கி சிங்க்கு மட்டும்தான் தேய்க்கணும்னு வந்தேங்க. ஆனால் பார்த்தா அந்த டைல்ஸு எல்லாமே வந்து அழுக்காக தான் இருக்குது. இந்த டைல்ஸ் வந்து ஓரளவுக்கு தான் தேய்ச்சிருக்கேன். இன்னொரு நாள் டைம் இருக்கும்போது தேய்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க. இந்த அம்மியை மட்டும் விட்டால் எப்படிங்க? அம்மியை ஒரு கழுவு கழுவிடலாம். காற்றுக்கு ஒரே மண் அடைஞ்சிருச்சுங்க. இந்த கடப்பக்கல் இதுக்கு மேலே இருக்க சிங்க்கு ஓரளவுக்கு சுத்தம் பண்ணிட்டேங்க. மறுபடியும் சிங்க்குக்கு வருவோம். விம் லிக்விட் விட்டுக்கிறோம். விம் லிக்விட் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டாச்சுங்க. மறுபடியும் இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், டீப்பாக பார்த்தா தெரியும். அதையெல்லாம் மறுபடியும் இந்த மாதிரி தேய்க்கணும்.
இப்போ ஒரு ட்ரை கிளாத் வச்சு இதையெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துடுறேங்க. டைல்ஸு எல்லாத்தையுமே தொடச்சிக்கிறேன். இப்போ தொடச்சி வச்சுருக்கும் போதே பார்த்தா நமக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தேங்காய் எண்ணெய் பூசி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து பாத்திரம் கழுவும் போது அந்த தண்ணி வந்து கொஞ்சம் வழுக்கிட்டு போயிடும். அவ்வளோக்கு வந்து கரை பிடிக்காமல் இருக்கும். நான் மறுபடியும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சமையலையும் முடிச்சுட்டு உங்களுக்கு இதுக்கு அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இப்போ நான் இதெல்லாம் கழுவி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே கொஞ்சம் வேலை இருந்துச்சுங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு பனியன் கிளாத் தான் எடுத்திருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே மாதிரி அங்கங்கே ஒரு இடத்துல ஊற்றி விட்டாலே அப்படியே கொஞ்சம் அதிலே தொடச்சிடலாங்க. தேங்காய் எண்ணெய்க்கு எறும்பு வராதான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் எறும்பு வர்றதில்லைங்க. அதனால் நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், அப்படியே பளபளன்னு ஆயிடுச்சு. காலையில் இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சிங்கில் ஒரு இடத்துல ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அங்கங்கே ட்ரை கிளாத் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கையில் கூட எடுத்து கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் உள் பக்கம் எல்லாமே தொடச்சிட்டேங்க. வெளியிலையுமே நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், அப்படியே பளபளன்னு மின்னுதா. நம்ம புழங்குற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம கை வைக்கணும். அப்போ தான் அது வந்து நீட்டாக இருக்குங்க. நமக்கு ஹெல்ப்புக்கு இருக்கிறவங்களும் செய்கிறாங்க. நான் அவங்கள வந்து குறை சொல்லலைங்க. அதுக்கு மேலே அதிகப்படியான சுத்தம் வேணும் அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணால் தான் சுத்தமாக வச்சுக்க முடியுங்க. பாருங்கள், முந்தி இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ எப்படி இருக்குங்க. நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக இதை பண்ணிடுவேன். ஆனால் இப்போ நான் பண்ணி ஒரு மூணு நாலு மாதமே இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறேன். நமக்கு மறுபடியும் இதில் யூஸ் பண்ணுறதுக்கே மனசு வராது. எனக்கு அப்படியே இதில் பாத்திரம் தேய்க்கவே மனசு வராது. ரெண்டு நாளைக்கு நல்லா பாத்திரம் தேய்க்கும் போது திருப்பியும் தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் ஈரத்துணி வச்சு தொடச்சி தொடச்சி வச்சுருப்பேன். அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் மெயின்டைன் பண்ணுவேன். அப்புறம் மறுபடியும் வந்துடும் பழைய குருடி கதவை தட்டின்னு வந்துடும். என்னடா இப்படி சொல்கிறேன்னு யோசிக்காதீங்க. ஆமாங்க, எல்லாருமே அப்படி தான் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுறேன் இல்லையா? அசால்ட்டாக விட்டாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் எடுத்தாலும் அதை வந்து சுத்தபத்தமாக செஞ்சு முடிச்சிருவேங்க. இப்போ பாருங்கள், சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ். ஆஹா, இன்க்ரீடியன்ஸ் தான் வருது சமைக்கிற ஞாபகத்தில்.
ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு தான் நம்ம வந்து இந்த சிங்க்கு க்ளீன் பண்ணோம். உப்பு காகிதம், கொஞ்சம் விம் லிக்விடு, அடுத்ததாக ஒரு பனியன் கிளாத்து, தேங்காய் எண்ணெய், நம்மளுடைய உழைப்பு, இவ்வளோதாங்க. இதை வச்சு இன்றைக்கி வந்து சிங்க் வந்து நல்லா பளபளன்னு பண்ணிட்டேன் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் கடப்பக்கல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள். ஒரு சிலர் வந்து உப்பு தண்ணியாக இருக்குது, உப்பு கரை பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த உப்பு கரைக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரி உப்பு காகிதம் போட்டு நல்லா தேய்ச்சி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி எடுங்க, நல்லா வந்துடும்.
இந்த சிங்கெல்லாம் வாஷ் பண்ணி விட்டு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. பத்து நாளைக்கு அப்புறம் நான் வந்து இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணாங்க, ரொம்ப டேமேஜான நிலமையில இருந்துச்சு சுவரெல்லாம். இருங்க நான் பழசை காட்டுறேன் உங்களுக்கு. சுவரெல்லாமே இப்படி தாங்க, அப்படியே அந்த சுண்ணாம்பெல்லாம் பேந்து பேந்து போய் ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காகி இந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் நம்ம பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்ம ஒயிட் வாஷ் பண்ணலான்னு முடிவு பண்ணோம். அதான் இப்போ பண்ணியிருக்கோங்க. பத்து நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். இப்போ இந்த சிங்க் இருக்கிற ஏரியா இந்த ஷெட்டுக்குள்ளே ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க. ஒரு நாளில் வந்து ரெண்டு பேர் வந்து இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டு ப்ரைமர் அடித்து அதுக்கு மேலே வந்து மறுபடியும் ஒரு கோட்டு அடித்து முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் வெளிப்புற சுவருமே வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வராங்க, வந்து தான் இந்த சுவர் எல்லாமே வந்து இன்றைக்கி அடிக்கிறாங்க. இந்த வாஷ் பேஷனுக்கு மேலே ஒரு கண்ணாடி இருந்துச்சு. அது வந்து அப்படியே கையில் தொடும்போதே வந்து கீழே எல்லாம் இத்து போச்சுங்க, ரொம்பவே வீணாயிருச்சு. அப்புறம் அந்த கண்ணாடியுமே வந்து அந்த ரசம் போயிடுச்சு. ரசம் போன கண்ணாடி வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை எடுத்து வச்சுட்டோம். வேறு கண்ணாடி வாங்கணும் இனிமே தான். இந்த மாதிரி கொஞ்சம் கலைபரமாக தான் இருக்குதுங்க வீடு. ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் சுண்ணாம்பெல்லாம் ஸ்லாபில் தெரித்து தெரித்து ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அப்புறம் அவங்களே கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து விட்டு போனாங்க. அப்புறம் நானும் நைட்டு வந்து கொஞ்சம் அதை தேய்ச்சி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இப்போ பின்னாடி கொஞ்சம் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோங்க. பண்ணி இந்த ஷெட்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணியும் எடுத்து வச்சுட்டேன். இந்த பானை இதெல்லாம் வந்து மேலே தூக்கி போடணும். அது பெயிண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த கடைசி ஸ்லாபில் போடணுங்க. வெயில் காலம் போயிடுச்சு, அதனால் எடுத்து வச்சிட்டேங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தான் நான் பண்ணிட்டு வரேங்க.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
உங்கள் வீட்டு சமையல் மணக்க ருசிக்க எங்களுடைய பொடி வகைகள் உங்களுக்கு வேணுமாங்க? சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.